ஹாய் ஹலோ சிஸ்டம் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே இன்றைக்கானது பார்த்துருப்பீங்க, தினம் பார்த்துட்டு தான் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஆனால் பேமெண்ட்டு தான் கொஞ்சம் நம்மளுக்கு டிலே ஆகிற மாதிரி இருக்குது. எல்லாருமே இதை பற்றி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கஷ்டம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு மேலே இருக்கவங்க வந்து ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. நம்ம ஏர்ன் பண்ணாதவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். இப்போ தான் போட்டிருக்காங்கன்றவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி மனசு கடந்து அடிச்சுக்க தான் செய்யும். ஸோ யாரோட ஃபீலிங்ஸே இதில் தப்பு சொல்ல முடியாது, குறையும் சொல்ல முடியாது கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு சுச்சுவேஷனும் ஒவ்வொரு மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏன்னா எல்லாருமேவும் இதில் வந்து ஈஸியாக வந்து வரல, கஷ்டப்பட்டு தான் ஒரு அமௌண்ட்டை தேத்தி தான் கொண்டு வந்து போட்டிருக்கோம் அதில். அதனால் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான ஃபீலிங்ஸ் சொல்லுவாங்க. அது தப்பு சொல்லவும் முடியாது நம்ம. ஏன்னா எனக்கு யார் யார் எப்படிப்பட்ட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இது வந்து மைவி 3 ஆட்ஸ் வந்து கம்பெனி வந்து நம்ம கம்பெனியை நான் குறை சொல்கிற மாதிரி சொல்ல கிடையாது. யாரும் அப்படி சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட நெருக்கடி தெரிஞ்சு தான் பேசுவாங்க, சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க சுச்சுவேஷன்லேயே நம்ம இருந்து பார்க்கணும். ஒரே சுச்சுவேஷன்லேருந்து கரெக்டு தான். எலெக்ஷன் தேர்தல் ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் போட மாட்டாங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே எத்தனை பேர் எத்தனையோ பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால் அந்த கஷ்டத்தில் வந்து நிறைய பேர்ட் கமெண்ட்ஸ் வரும். ஒரு சிலர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, வேறு வழி இல்லை அப்படின்றப்ப. ஒரு சிலர் வந்து இருக்கிறத வச்சு சமாளிப்பாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப கஷ்டத்துலேருந்து உள்ளே இருப்பாங்க. ஸோ அவங்களாம் எப்படி மீண்டு வருவாங்கன்னு தெரியாது. இந்த ஒரு மாதம் போகிறதே பெரிய விஷயம். அடுத்து மே மாதம் ஃபுல்லாக போகணும். ஸோ அது வந்து அதை விட ரொம்ப கஷ்டம். ஸோ எனக்கு வந்து நல்ல கமெண்ட்டும் வந்துருந்தது, பேடு கமெண்ட்டும் வந்துருந்துச்சு. ஸோ நான் எதுக்குமே ஃபீல் பண்ணல. என்னைய பொறுத்த மட்டும் என்னோடய சுச்சுவேஷனை சமாளிக்கிறது வந்து எனக்கு வந்து கடுசாக தெரியுது. எனக்கு அதுவே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து பேசுகிறத பற்றி வச்சு நம்ம பேசினோம்னா, அது யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம தான் திருப்பி அப்செட் ஆகணும். அதனால் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற எப்படி அதை கொண்டு போகணுன்றதை மட்டும் யோசித்து பொறுமையாக எல்லாத்தையும் டீல் பண்ணணும். ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் எல்லாருமே பொறுமையாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்கள். அடுத்து என்ன சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், கடன்காரங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பதில் சொன்னால் அவங்க அமைதியாக இருப்பாங்கன்றதை யோசித்து பேசுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அவங்கள சமாளிக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும். இவங்க பேசுகிறது அவங்க பேசுகிறதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கிட்டோம்னா நம்ம தான் மேற்கொண்டு அப்செட் ஆகி என்ன சொல்கிறது, அப்செட் ஆகிட்டு நம்ம மனசை இன்னும் கஷ்டப்படுத்தி வீட்டில் இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு வந்து டெலிவரி வந்து அடுத்த வாரம் சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி நிறைய பிரச்சனைகளை சுற்றி ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ கண்டிப்பாக பொறுமையாக தான் இருக்கணும். கண்டிப்பாக நம்ம இந்த இப்போ இருக்க சுச்சுவேஷனில் இன்னும் ஒரு மாதத்துல எப்படி நம்ம அதை ஹேண்டில் பண்ண போகிறோம், எப்படி பொறுமையாக ஃபேஸ் பண்ண போகிறோம் மட்டும் யோசிப்போம். அந்த ஜூன் 4 இப்போ கரெக்டாக ஏப்ரல் முடிய போகுது. ஏப்ரல் எப்படியோ முடிஞ்சு ஒரு வழியாக. இனி அடுத்து ஒரு மாதம் மே ஃபுல்லாக முடியணும். கண்டிப்பாக பொறுமையாக வந்து இதை கொண்டு போவோம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும்னு நினப்போம்.
எதுக்காகவும் யாரும் வெக்ஸ் ஆக வேண்டாம். ஸோ நான் ஆன்லைன் ஜாப் வந்து 2 ஜாப் சொல்லியிருந்தேன். 2 ஜாப்லேயுமேவும் 5 ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது ஒரு நாளைக்கு. அது மட்டும் இல்லை, அதில் வந்து நம்ம ஒரு ஜாப்பில் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. அதுதான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து டெலிவரி முடிச்சுட்டு அது என்னென்னு பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து வேலை டிகிரி முடித்தவங்களுக்கு 10th ஃபெயிலானவங்க முதற்கொண்டு உதவித்தொகை தராங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது எனக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து உதவித்தொகை வேணும், இப்போ எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு தெரியணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை பற்றின டீட்டெயில் சொல்கிறேன். எம்ப்ளாய்மெண்ட்டில் 10 படித்தவங்கலேருந்து காலேஜ் முடித்தவங்க வரைக்கும் உதவித்தொகை தராங்க. முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். இல்லாதவங்க இக்கட்டான சூழ்நிலை இந்த உதவித்தொகை நம்மளுக்கு யூஸ் ஆகும். கொஞ்சம் ப்ரொசீஜர் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க எப்படின்றத. நான் டெலிவரிக்கு அப்புறம் தான் இதை பற்றி என்னென்னு பார்க்கணும். Okay, thanks to all brothers and sisters. If you have any mistakes, forgive and forget me.